அன்பிய உறவுகள் அனைவருக்கும் இதுதான வெள்ளி பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாளின் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச மூச்சு விட ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கு மனமார்ந்த நன்றிதனை பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதார வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நான் நிகழ்ச்சிகளுக்குள் உற்சாகத்துடன் செல்லும் நேரம் எட்டு ஏழு பதினேழாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்பொழுதிலிருந்து ஆரம்பமாகின்றது இன்றைய வெள்ளிப்பொழுதுக்கான நேரலை நிகழ்வுகள். முதலில் சிந்தனை நேரம், தொடர்ந்து பன்னிசை நேரம், அதனைத் தொடர்ந்து கேள்விக்கணைகள் தொகுப்போடு செல்வி வித்யானந்தன் அவர்கள், தொடர்ந்து சொல் விளையாட்டு ஜெயமலை ஜெயமோகன் தொகுப்போடு காத்திருக்கின்றது. மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளும். வாசிப்பரும்பு உரையரும்பு, அதனைத் தொடர்ந்து நிலாவின் மட்ஸ் கோனர் சயின்ஸ் கோனர், அதனைத் தொடர்ந்து வருகின்றது நீதினியின் வேகம் விவேகம், தொடர்ந்து கார்த்திகாவின் பன்னுடைய செப்பாடு, தொடர்ந்து மாமியும் மருமக்களுமாக இணையும் நேரமாக அமைய காத்திருக்கின்றது இன்று வெள்ளி நாளுக்கான நேரலை நிகழ்வுகளாக ஆரம்பமாகின்ற சிந்தனை நேரம் ஆரம்பித்து வைப்பதற்கு பாலன் அண்ணா வந்துட்டாரா? பார்ப்போம்.
இல்லை, வரவில்லை.
வரையில் அப்ப டேவிட் அண்ணா தாருங்கள். வணக்கம், பாருங்கள்.
ஓகே, நன்றி. ஆண்டவர் தனது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார், அல்லேலுயா என்கின்றது திருப்பாடல். பிதாச்சுதன் தூயாவியின் பேராலே ஆமென். காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நலம் உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் நோர்வேயிலிருந்து டேவிட். தொடரன் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு, பாஸ்கா காலம் ஏழாம் வாரம் இன்று வெள்ளி திருமமாகும். இன்று திரு அவை புனித பஸ்கால் பைலோன் அவர்களை நினைவு கூறுகின்றது. உங்களோட பைலன் உங்களை இந்த இதுல திங்கட்கிழமையில கலந்து கொள்வார் தானே பைலன். இன்றைக்கு தான் பா ராத்திரி தான் பார்த்தேன்னா அவர் ஒரு அச்சஸ்ட், அவருடைய பெயர் ஒரு சைனுடைய பெயர், அந்த பேர்.
திங்கள் இல்லை வெள்ளி என்ன புதன் தகவல் சாலை சொல்கிறீங்களா? ஜோரட் பண்ணா ப பயலோ ஆ ஆ பயலோனா
தகவல் தகவல் அந்த பிரித்தானிய நிகழ்ச்சிகள் சொல்லுவார் பைலன். ஆமாம், அந்த பெயர் வந்து ஒரு வேத பெயர். நான் சும்மா அதை அவர்கள் வச்சுக்கிறார்கள் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அது ஒரு புனிதருடைய பஸ்கால் பைலோன் அவர் என்ற அந்த பெயர் இன்றைக்கு ராத்திரி தான் தெரிஞ்சு.
அவர் சொன்ன அவர் வேதம் தானே அவங்க சொன்னவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் எங்கட ஒரு பையன் தானே.
ம்
நான் நாங்கள் படித்த பள்ளிக்கூடத்துல படித்தோம், சென்ட்ரல் ஸ்கூல் இளவாலை.
ஆ ஓ ஆ ஆ
ம் ஓகே. அன்பான உறவுகளே, வரவிருக்கும் துணையாளரை வரவேற்று அவரை புகழ்ந்து பாடுவோம். ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. வாருமையா போதகரே, வாருமையா போதகரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமே, பாயும் இடமெல்லாம் பரிசுத்தமே. சேரும் இடமெல்லாம் ஆறுதலே, செல்லும் இடமெல்லாம் செழிப்புத்தானே. ஜீவ தண்ணீரே ஆவியானவரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே, வற்றாத நதியாக வாரும் போதகரே. வாழ்த்தொலியாக அல்லேலூயா, அல்லேலூயா. தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார் என்கின்றார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். அல்லேலூயா. இன்றைய நற்செய்தியாக புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் பதினைந்தில் இருந்து பத்தொன்பது வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு தோன்றி, இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என்னை இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம் மீது அன்பு உண்டு என்பதை நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர், நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய்.
உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய், வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்லுகின்றேன் என்றார். பேதுரு இவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்னபின் பேதுருவிடம் என்னை பின்தொடர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாஸ்கா காலத்தின் ஏழாம் வாரம் நாளைய தினத்துடன் பாஸ்கா காலம் முடிவடைகின்றது. நாளை மறுதினம் தூய ஆவியாராம் துணையாளரை நாம் கொடையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றோம். இது பெற்றுக்கொள்ளுவது மட்டுமல்ல, அவருடைய ஒரு புதுப்பித்தலாகும். நாம் ஏற்கனவே திருமுழுக்கு பெற்றதனால் தூய ஆவியாரை பெற்றுக்கொண்டோம். ஆகவே இந்த திருமுழுக்கை பெற்றுக்கொண்ட நாம் இன்றும் தூய ஆவியாராலே, அவருடைய அருட்கொடைகளினாலே, ஆவியின் வல்லமையினாலே, ஏழு கொடைகளும் கனிகளினாலே, பன்னிரண்டு வரங்களினாலே நாங்கள் நடத்தப்படுகின்றோம் என்பதுதான் உண்மை. இயேசு இன்றைய வாழ்த்தொலியிலே கூறுகிறார், தூய ஆவியாரம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார் என்கின்றார் நமது ஆண்டவராகிய இயேசு. நேற்று தினம் நாம் வாசித்த அந்த நற்செய்தியிலே பதினேழாவது அதிகாரத்திலே இயேசு தன்னுடைய சீடர்களுக்காகவும் தன்னை சூழ்ந்திருந்த மக்களுக்காகவும் ஜெபித்தார். இன்று தனிப்பட்ட முறையில் பேதுருவை சந்தித்து கேட்கின்றார், நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்று. மூன்று முறை மறுதளித்த பேதுருவிடம் இன்றும் அதே மூன்று முறை தனது கேள்வி கணைகளை தொடுக்கின்றார் நமது ஆண்டவராகிய இயேசு. ஆம், அன்பான உறவுகளே, இயேசுக்கு நன்றாகவே தெரிந்திருந்தது, இந்த படிப்பறிவு இல்லாத இந்த பாமர மகனாக இந்த மீன்பிடி தொழிலை கற்றுக்கொண்டிருந்த இந்த மகனுக்கு நிச்சயமாக என்னிடம் அன்பு உண்டு என்பதும், இந்த முரட்டுத்தன்மை உள்ள பேதுருவுக்கு இந்த திருச்சபையை கொண்டு நடத்தக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு என்பதும் அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. ஆதலால் தான் இன்று அவரிடம் நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்பதும், என்னில் அன்பு உண்டு என்று என்றும் இப்படியாக மூன்று கேள்விகளை அவரிடம் கேட்கின்றார். கடைசியாக அவர் கூறிய வார்த்தை, பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியும், எனக்கு உம் மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றாக என்று சொல்ல, என் ஆடுகளை பேணி வளர் என்றார். ஆகவே இந்த ஆடுகளை பேணி வளர்ன்றது இன்று கத்தோலிக்க திருச்சபையை என்று அலங்கரிக்கக்கூடிய பரிசுத்த பாப்பருடைய பாப்பரசருடைய பீடமாகும். இதிலே முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் புனித பேதுருவாகும். அவருடைய வழிவந்தவர்கள்தான் என்று இந்த பாப்பரசர்களாக திகழ்கின்றார்கள்.
ஆகவே இன்றும் அந்த அதே பண்பு, அதே பாசம், அதே உணர்வுகள், அதே விசுவாசம், நம்பிக்கையோடு இன்று பாப்பரசர்கள் தங்களுடைய மந்தைகளை கட்டி காட்டி காத்து வருகின்றார்கள் என்பதுதான் உண்மை. இறுதியாக இயேசு கூறிய வார்த்தை பேதுருவுக்கு சொல்லுகின்றார், நீ எவ்விதம் நீ இளைஞனாக இருந்தபோது துணிவுடனும் கடலிலே பயணம் செய்தாயோ அதே போன்று நீ உன்னுடைய கடைசி காலத்திலே நீ விருப்பமில்லாத இடத்திற்கு உன்னை கூட்டிச் செல்வார்கள், உன்னை கொலை செய்வார்கள் என்று சொல்லி இயேசு அவருடைய இறுதி மரணத்தை பற்றியும் இயேசு இன்றைய நற்செய்தியிலே குறிப்பிடுகின்றார். பேதுரு மூன்று முறை இயேசுவை மறுதலித்தார், மனம் மாறினார். உயிர்த்த ஆண்டவர் பேதுருவிடம், நீ என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று மூன்று முறை கேட்கின்றார். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிப்பது எது என்று சொல்லி புனித பவுல் அடிகளார் ரோமையருக்கு எழுதிய எட்டாவது அதிகாரத்திலே முப்பத்தைந்தாவது வசனத்தில் அவருடைய அன்பிலிருந்து யாரும் நம்மை பிரிக்க முடியாது என்று சொல்லி ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே எட்டாவது அதிகாரம் முப்பத்தொன்பதாவது வசனத்திலே ஆணித்தரமாக கூறுகின்றார். இறுதி வரை அன் நம்மீது அன்பு கொள்ளும் இயேசு என்று நம்மிடம் கேட்பது உனக்கு என் மீது அன்பு உண்டா என்று ராயப்பரை கேட்பது போல எங்களையும் கேட்கின்றார். நாம் அவரை அன்பு செய்கிறோம் என்றால் அவரை நாம் எம்மை அன்பு செய்வது போல் நாமும் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டும். அவர் அன்பு ஒரு சிந்தனை மட்டுமல்ல, அது ஒரு வாழ்வு அனுபவமாகும். அவர் நம்மை கற்பனையாக அன்பு செய்யவில்லை. நம் வாழ்வு முழுவதும் அவரது அன்பின் வெளிப்பாடு. நம் பெற்றோர் தொடங்கி இன்றளவும் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் அவர் அன்பின் அடையாளங்களாகும். நம் ஒவ்வொரு நாளும் அனுபவம் அவரது அன்பின் நினைவூட்டல்கள். நாம் இயேசுவை அன்பு செய்கின்றோமா என்று சொல்லி பேதுருவிடம் கேட்ட கேள்வியை இயேசு நம்மிடமும் இன்று கேட்கின்றார். இன்றைய நற்செய்தி பகுதியில் இயேசு பேதுருவுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பத்தை வழங்குகிறார். மும்முறை தான் மறுதலித்த இயேசுவை மும்முறை அன்பு செய்வதாக வாக்களிக்க சந்தர்ப்பம் தருகின்றார். தனது அன்பை உறுதியளித்த பேதுருவுக்கு திருச்சபையை அன்பு செய்து பணி செய்யும் பொறுப்பு அளிக்கப்படுகின்றது. இந்த பொறுப்பை அளித்த பின் அவரது மறைசாட்சி மரணம் குறித்தும் முன்னறிவிக்கின்றார் இயேசு. நல்ல ஆயன் தன் ஆடுகளுக்காக உயிரையும் அளிப்பார் என்று கூறிய இயேசு பேதுருவும் தமது ஆடுகளின் மீது கொண்டுள்ள அன்பினால் அவரது உயிரையும் அளித்திருக்கவிருக்கின்றார் என்பதை கூறுகின்றார். கைகளை விரித்துக் கொடுப்பாய் என்று அக்காலத்தில் சிலுவையில் அறையப்படுதல் என்பதற்காக பயன்படுத்த சொற்றொடராகும். இயேசுவைப் போல அவரது சீடர்களைப் போல நாமும் அன்புடன் அன்புக்காக அன்பை விதைக்க முன்வருவோம். நமது அன்பு பணியில் நாம் சந்திக்கும் சவால்களை, இடர்களை இறை வார்த்தையின் துணை கொண்டு மேற்கொள்வோம். இறைப்பணி செய்யும் போது நிச்சயமாக இறைவனின் அருளும் ஆற்றலும் நம்மை சூழ்ந்து நின்று எதனையும் எதிர்கொள்ளும் வலிமையை நமக்கு பரிசுத்த ஆவியானவர் துணையாளர் மூலமாக, தேற்றரவாளர் மூலமாக நமக்கு அருளும் என்பதுதான் நிச்சயம். ஆகவே நாளைய மறுதினம் தேற்றரவாளரின் அருள் வரங்களை பெற்றுக்கொண்டு மீண்டுமாக இந்த நற்செய்தி பணியிலே நாம் பயணிப்போம். இந்த நற்செய்தி பணியிலே யார்? நீயும் நானும் தான். இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் ஞாயிறு சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி. ஞாயிறு சிந்தனை சில நேரம் நான் ஏர்போர்ட்டுக்கு போறபடியால் சில நேரம் தவிர்க்க வேண்டி வந்திருக்க வரும். இருந்தாலும் நான் முயற்சி செய்கின்றேன், முயற்சி செய்து பார்க்கின்றேன். ஓகே, ஆகவே அன்போடு தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கி கொண்டு உழைப்பின் மகத்துவம் ஊக்குவிப்பு மாதத்தில், சிறப்பு மாதத்தில் அன்போடு விடைபெறுகின்றேன். தங்கியை மீண்டுமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். வணக்கம் ரஜினி அல்பன் சொல்ற வணக்கம். வாருங்கள்.
வணக்கம் வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இறைவா உம்மை காத்தருளும், உம்மிடம் நாம் அடைக்கலம் புகுந்துள்ளோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவா உம்மிடம் அடைக்கலம் புகுந்துள்ளோம். நாம் ஆண்டவரிடம் நீரே என் தலைவர், உம்மையன்றி வேறு செல்வம் எமக்கு இல்லை. ஆண்டவர் தாமே எம் உரிமை சொத்து, அவரே எம் கிண்ணம். எனக்குரிய பங்கை காப்பவரும் அவரே, உமக்கு அறிவுரை வழங்குபவரும் அவரே. எனவே அவரை நாம் பின்பற்றுவோம். ஆண்டவரை போற்றுகின்றோம். நம் கண் முன்னே அவரை நினைக்கின்றோம். உம் வலப்பக்கத்தில் அவர் வீற்றிருக்கின்றார். அவர் என்றும் எம் இதயத்தோடு அக்களிக்கின்றார். எம் உள்ளம் மகிழ்ந்து துள்ளுகின்றது. எம் உடலும் பாதுகாப்பில் நிலைத்திருக்கின்றது. உம்மை பாதுகால பாதுகா பாதாளத்தில் ஒப்புவிக்க மாட்டீர். உம் அன்பை படுகுழியில் காணவிட மாட்டீர். வாழ்வும் வழியும் நீரே. உம் வழியாய் எமக்கு ஊரேது யாது? அல்லேலூயா, அல்லேலூயா. தந்தையே நீர் என்னுள்ளும் நான் உம்முள்ளும் இருப்பது போல் அவர்களும் ஒன்றாய் இருப்பார்களா? அன்போடு எமையாள வரும் தேவனே, என்போடு ஒன்றாக எழும் தேவனே, பண்பாடும் நெஞ்சில் ஒளியேற்றும் நிதமே, என் பாவ பழுதீர்த்து அருள் செய்யுமே. ஆ, என்னுள்ளம் நீர் வாழ தகும் நெஞ்சில்லை, என் பாவ சுமை தாங்கும் அளவே இல்லை. ஆ, என்னுள்ளம் நீர் வாழ தகும் நெஞ்சில்லை, என் பாவ சுமை தாங்கும் அளவே இல்லை. என் தேவன் சொல்லொன்றில் பவம் நீங்குமே, என்னாலும் புது வாழ்வில் குறைவே இல்லை. ஆ, அன்போடு அமையாள வரும் தேவனே, என்போடு ஒன்றாக எழும் தேவனே, பண்பாடும் நெஞ்சில் ஒளியேற்றும் நிதமே, என்பாவ பழுதீர்த்து அருள் செய்யுமே. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஜான் அலசன் அவர்களை காணும், வானவேலுப்பிள்ளை அவர்களை காணும். ஜேம்ஸ் அல்சன் ஓ
இங்கே எல்லாரும் போய்விட்டார்கள் இன்றைய நாளை.
வேறையும் காண இல்லை, அதானே நானும் பார்க்கணும்.
ஜேம்ஸ் அல்சன் அப்பப்ப எட்டி பார்ப்பார். இப்பொழுது நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களது சிந்தனை பதிவில் இருக்கின்றது நினைக்கின்றேன்.
எங்க சரி, போடுங்கள், கேட்கலாம்.
அதான் பெருசா பாட்டை படிச்சுட்டு.
ஆ
இனிய காலை வணக்கம் வாணி. உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறீங்களா?
வணக்கம். ஓம் வாங்கோ.
நாங்களும் நலமாக உற்சாகமாக இருக்கின்றோம்.
நல்லது.
நீங்களும் எல்லோருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த காலை பொழுதை எங்களுக்கு தந்த இறைவனை நாங்கள் வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நச்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி ஆறு என்று கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தை நம் வாழ்வாக. தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்கின்றார் இயேசு. வாழ்க்கையின் போக்கை மாற்றியமைப்பது அன்பின் அனுபவங்கள். சரியான அன்பு அனுபவம் நல்ல வாழ்க்கையையும் தவறான அன்பு அனுபவம் மோசமான வாழ்க்கையையும் தருவது நம் வாழ்க்கை பாடம். அன்பின் அனுபவம் சில பொறுப்புகளையும் கடமைகளையும் நம்மேல் சுமத்தி விடுகின்றது. இன்றைய நற்செய்தியிலும் என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று மூன்று கேள்விகள். என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்ற பொறுப்பு, ஒப்படைப்பு, இவைகள் பேதுருவில் பெரிய மனமாற்றத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையையும் மாற்றி விடுவதை முன்னுணர்த்துகின்றார் இயேசு. நம் வாழ்விலும் இது போன்ற அன்பின் அனுபவங்கள் மாபெரும் மாற்றங்களை நம்மிலும் நம் வாழ்விலும் அடுத்தவரிலும் குடும்பத்திலும் சமுதாயத்திலும் உருவாக்க வல்லது. இயேசு குறையுள்ள மனிதரை தேர்ந்து கொண்டு தம் மக்களை வழிநடத்தும் பொறுப்பை அவர்களிடம் ஒப்படைப்பதை பார்க்கின்றோம். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பேசுவது மானுட சமுதாயத்திற்கே உரிய ஒன்று. அந்த வகையில் அறிவில் சிறந்த யோவானோடு, நற்செய்தியை அறிவிப்பதில் சிறந்த பவுலோடு தலைமைத்துவம் பெற்ற பேதுரு எந்த விதத்தில் சிறந்தவர் என்ற கேள்வி எழுந்திருக்கும். அச்சூழ்நிலையில் இயேசுவே அந்த தகுதியை பேதுருவுக்கு தரு தருகின்றார் என்பதுதான் நற்செய்தியின் நோக்கம்.
மும்முறை மறுதளித்த பேதுருவுக்கு அவரது அன்பை உறுதிப்படுத்த இயேசு தந்த வாய்ப்பு இது. வாய்ப்பு என்பது செய்த தவறை திருத்திக் கொண்டு வாழ வழங்கப்படுவது. செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி அந்த தவறை செய்யாமல் இருப்பதற்காக கொடுக்கப்படும் வெகுமதி. அப்படிப்பட்ட கொடையை பெற்றுக்கொண்டது தகுதி என்பதை பெற்றுக்கொண்டவர் வாழ்ந்து காட்ட வேண்டும். பேதுரு உண்மையிலேயே அதை வாழ்ந்து காட்டினார். அவர் தன்னுடைய பலவீனத்தில் இயேசுவை மும்முறை மறுதளித்தாலும் கைவிட்டிருந்தாலும் அவருக்கு அவருக்கே அவருக்காக இரத்தம் சிந்தி தனது வாழ்வை கொடுத்தார். பெற்றுக்கொண்ட மன்னிப்பை மன்னிப்புக்கு ஏற்ப வாழ்வை வாழ்ந்தார். திருச்சபையில் அவருக்கென்று இருக்கக்கூடிய மதிப்பை மாண்பை யாராலும் தடுக்க முடியாது. பலமீன் பலவீனமானவர் இயேசுவால் பலப்படுத்தப்பட்டார், தகுதியுள்ளவராக்கப்பட்டார், தலைமையாக நியமிக்கப்பட்டார். தகுதியை தரக்கூடியவர் கடவுள். மன்னிக்க காற்று கொண்டிருப்பவர் மன்னிக்க காத்து கொண்டிருப்பவர். நாம் தவறுகள் பல செய்தாலும் திருந்துவதற்கு பல வாய்ப்புகளை தந்து கொண்டே இருக்கின்றார். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி பேதுருவைப் போல் சாட்சிய வாழ்வு வாழ இறைவனை வேண்டுவோம். இறைவா, உம் உம்மை அன்பு செய்து உம் திருமகன் காட்டிய வழியில் நாங்கள் நடந்து கொள்ள நடந்து செல்ல எமக்கு அருள்தாரும் இறைவா என்று வேண்டிக் கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறை வேண்டுதலை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி. நன்றி.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.
காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு.
நன்றி, வணக்கம்.
எனக்கு பாமுகம் வந்து தியானேசன். இன்றைய பா.
பாமோ பொருட்சொல் அது நேற்று போனது. சரி, நன்றி, வணக்கம். சரி, எனவே கேட்டுக்கொண்டிருந்தால் காலை நேர சிந்தனைகள் இருப்பின் ஓடோடி வரலாம். ஜெயா நடேசன் அவர்கள் நான் நினைக்கின்றேன் சர்ச்சுக்கு போயிருக்கிறார் போல. நேரம் லண்டனில் எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள். வாருங்கள் தர்ஜினி சண்முகநாதன் அவர்களே, காலை நேர சிந்தனைகள் இருப்பின் சொல்லிக் கொள்ளலாம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் மணிகா. நிகாலை உற்சாக வணக்கம். பன்னிசையோடு இணைவோம் என்று வந்திருக்கேன் மணிகா. சிந்தனை என்ன சிந்தனை சொல்றது திடீரென்று தோன்றவில்லை. இப்படி எழும்பினதுமே ஓட்டமும் நடையுமா இருக்கு. இந்த ஒரு நாள் லீவில் என்ன செய்யலாம், ரெண்டு நாள் லீவ் என்ன என்ன செய்யலாம் என்ற பிளான்கள் போட்டபடி இருக்கின்றேன்.
சரி, அதான் சிந்தனை.
அவ்வளவுதான்.
சரி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி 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 வணக்கம் மணிகா.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற சிந்தனை நேரம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் மற்றும் டேவிட் அண்ணா மூவர் தான் இன்று இணைந்திருந்தார்கள். சில நேரம் பன்னிரண்டு நேரத்துக்குள் ஜெயா நடேசன் அவர்கள் வந்து சேர்வார்கள். நன்றி, வணக்கம்.